முஸ்லிம்களை நிலைகுலையச் செய்த அதே மனிதர் பின்னாளில் முத்தா போரில் இஸ்லாமிய படையை அழிவிலிருந்து காப்பாற்றிய அதே மனிதராக மாறினார். இதுவே அவரது வாழ்க்கையின் மிகப்பெரிய திருப்பம். இஸ்லாத்தை ஏற்கும் முன் காலித் பின் வலீத் ரதியல்லாஹு அன்ஹு இறைத்தூதர் சல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு எதிராக முழு வலிமையோடு போரிட்டார். ஆனால் ஒவ்வொரு முறையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்க்கும்போது அவர்களின் ஒழுக்கமும் அமைதியும் காலிதின் உள்ளத்தை மெதுவாக அசைத்தது. ஒரு போர் நேரத்தில் முஸ்லிம்கள் தொழுகையில் இருந்த சமயம் தாக்க நினைத்தபோது, கண்ணுக்குத் தெரியாத ஏதோ ஒரு சக்தி என்னை பின்னுக்கு இழுக்கிறது என்று அவர் உணர்ந்தார். அதே உணர்வு அவரது உள்ளத்தில் ஒரு கேள்வியை எழுப்பியது. இந்த மனிதர் சாதாரண மனிதர் அல்ல. ஹுதைபியா உடன்படிக்கைக்கு பின் அவர் மனதளவில் தடுமாறினார். அந்த நேரத்தில் அவரது சகோதரர் எழுதிய ஒரு கடிதம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நீங்கள் ஒரு நாள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்வீர்கள் என்று சொன்னார்கள். இந்த வார்த்தைகள் காலித் பின் வலீத் ரதியல்லாஹு அன்ஹு அவர்களின் இதயத்தை உலுக்கியது. இனி தாமதிக்கக் கூடாது.